أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதர் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு, படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹின் மீது நம்பிக்கை கொண்டு, ரப்பிடத்திலே நன்மையை எதிர்பார்த்து லைலத்துல் கத்ருடைய இரவில் நின்று வணங்கினால், அந்த இரவும் லைலத்துல் கத்ருடைய இரவாக அமைந்துவிட்டால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஒரு சின்ன ஒரு ஹதீஸ் லைலத்துல் கத்ருடைய சிறப்பை ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்லுது. லைலத்துல் கத்ருடைய இரவில் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நன்மையை எதிர்பார்த்து இபாதத்து செய்தால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும். சுபஹானல்லாஹ். பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டால் நாம் பரிசுத்தமான மனிதனாக மாறிவிடலாம். சுத்தமான மனிதனுக்கு உயர்ந்த சொர்க்கம் தயாராக இருக்கிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் உலகத்தில் வாழ்வதோடு நாளை மறுமையில் சுவனத்தில் நபிமார்கள் நல்லர்களோடு இருப்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன்.
லைலத்துல் கத்ருடைய இரவில் நின்று வணங்கினால் இந்த பாக்கியம் கிடைக்கும் என்கிற போது, லைலத்துல் கத்ருடைய இரவு ஆண்டு முழுவதும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்றா? இல்லை. ஒரு வருடத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் நமக்கு அது கிடைக்கும். அல்லது வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு ஆண்டும் அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்டால் அதுவும் இல்லை. இந்த வருடம் இருந்தவர்கள் நேற்றைய தினம் கூட மரணத்தை தழுவி இருக்கலாம், கடந்த மாதத்தில் கூட மரணத்தை தழுவி இருக்கலாம். இந்த வருஷம் இருந்தாங்க, ஆனால் லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நம் மீது பேரருள் புரிந்திருக்கிறான். அந்த லைலத்துல் கத்ருடைய இரவின் மிக மிக நெருக்கத்தில் இறை இல்லத்தில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த இரவு சாதாரணமான இரவு அல்ல. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்வான். ஆயிரம் மாதம் அப்படின்னு சொன்னா எண்பத்தி மூன்று ஆண்டுகளை விட அதிகமான நாட்களை உள்ளடக்கிய ஒரு இரவாக அந்த இரவு இருக்கிறது. அன்பானவர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு லைலத்துல் கத்ருடைய இரவில் அவன் இபாதத்து செய்து நன்மையை பெற்றுக்கொண்டால், அன்பானவர்களே, எண்பத்தி மூன்று ஆண்டு காலம் ஒரு மனிதன் இபாதத்து செய்தால் என்ன நன்மையை பெற்றுக்கொள்வானோ அந்த நன்மையை இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்ள முடியும். நம்மவர்களுக்கு வாழ்நாளை அல்லாஹ் தந்திருக்கிறான். ஆனால் எண்பத்தி மூன்று ஆண்டு காலம் அல்லாஹ் தந்திருக்கிறானா தருவானா என்பது நமக்கு தெரியாது. அதை நாம் உறுதி செய்திட முடியாது. உலகத்தினுடைய ஆய்வாளர்கள் மனிதனுடைய வாழ்நாளை சொல்லும்போது இப்படி சொல்வார்கள், ஐம்பத்தி ஐந்திலிருந்து அறுபத்தி ஐந்து வரைக்கும் இதுதான் சராசரி மனிதனுடைய வாழ்நாள் என்பதாக சொல்வார்கள். ஐம்பத்தஞ்சிலிருந்து அறுபத்தஞ்சு. அப்போ எண்பத்தி மூணு எங்கே இருக்குது? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய உம்மத்துமார்களுடைய வாழ்நாள் என்பது அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடையில் என்பதாக சொல்வார்கள். அப்படி பார்த்தாலும் எண்பத்தி மூன்று ஆண்டு என்பது வெகு தூரத்தில் இருக்கிறது. அல்லாஹு தாலா நம்மவர்களுக்கு நீண்ட ஆயுளை தருவதோடு அந்த ஆயுள் காலங்களில் அதிகமான நன்மைகளை பெறுவதற்குண்டான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தருவானாக. ஆமீன்.
இந்த லைலத்துல் கத்ருடைய இரவுல நாம் என்ன செய்யணும்? ஐந்து விதமான இபாதத்துகளை நாம் கவனத்தில் கொண்டு அந்த இபாதத்துகளை இன்ஷா அல்லாஹ் நாம செய்யணும். ஒன்று, கடமையான தொழுகையை கடந்து நஃபிலான தொழுகைகளில் நாம் கவனமாக இருக்கணும். அதிகமாக என்ன செய்யணும்? தொழணும். இரண்டாவது, திக்ர் செய்யணும். இறைவனை நாம் நினைவு கூற வேண்டும். மூன்றாவது, குர்ஆன் ஓதுவதை நாம் அதிகப்படுத்திக் கொள்ளணும். நான் தினம் ஓதுறேன் அப்படின்னு சொன்னாலும் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் என்ன செய்யணும்? அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். நான்காவது, தான தர்மங்கள் அதிகமாக செய்யணும். ஐந்தாவது, துஆ, பிரார்த்தனை ரப்பிடத்திலே அதிகமாக கேட்கணும். இந்த ஐந்து அமல்களில் நாம் ரொம்ப என்ன செய்யணும்? கவனமாக இருக்கணும். அதிகமாக தொழுவது, இறைவனை திக்ர் செய்வது, இறைவேதமாம் குர்ஆனை அதிகமாக ஓதுவது, தான தர்மங்கள் செய்வது, ரப்பிடத்திலே பிரார்த்தனை புரிவது, இந்த ஐந்து விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் லைலத்துல் கத்ருடைய இரவில் நாம் செய்தால் இன்ஷா அல்லாஹ் நாம் பெரும் பெரும் பாக்கியங்களை இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த இரவு சாதாரணமான ஒன்று அல்ல என்பது மட்டுமல்ல, இது கிடைத்ததனுடைய பின்னணி இருக்கிறதே அது ரொம்ப உயர்வானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்முடைய உம்மத்துமார்களுடைய வாழ்நாளை யோசிக்கிறாங்க. அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட வாழ்நாளை கொண்ட ஒரு உம்மத்து. ஆனால் முன் உண்டான நபிமார்களுடைய உம்மத்துமார்களை யோசித்து பார்க்கிறார்கள். கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களை நெருங்கிய அளவிற்கு அவருடைய வாழ்நாள் இருந்திருக்கிறது. ஆயிரம் வருஷத்திற்கு நெருக்கமான ஆயுள் காலத்தை பெற்ற முன்னோர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்போ அவங்க எவ்வளவு அமல் செஞ்சிருப்பாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யோசிக்கிறாங்க, அவ்வளவு நீண்ட நெடிய ஆயுள் காலங்களை பெற்ற அந்த மக்கள் எவ்வளவோ இபாதத்துகள் செய்திருப்பார்களே, நம்முடைய உம்மத்துமார்கள் ரொம்ப சொற்ப காலம் வாழக்கூடியவர்கள், அவர்கள் செய்திட்ட அந்த அளவிற்கு நன்மைகளை பெற முடியுமா அப்படின்னு சொல்லி ஆதங்கப்படுறாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கிருபையாளன். அதுவும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுக்கு உரிய உம்மத்தின் மீது அல்லாஹ் பேரருள் புரிவதற்கு முடிவு செய்தான். அப்போ அல்லாஹ் என்ன செஞ்சான்? லைலத்துல் கத்ருடைய இரவை அளித்தான். இந்த செய்தியை இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறாங்க.
நபியினுடைய கவலையின் வெளிப்பாடாக கிடைத்த ஒன்று புனிதமான லைலத்துல் கத்ருடைய இரவு என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அந்த இரவை நாம் என்ன செய்யக்கூடாது? உதாசீனப்படுத்தக்கூடாது. மற்ற நாட்களைப் போல நாம் தூங்கி விழித்து அதை வீணாக்கி விடக்கூடாது. அரட்டை அடிப்பதின் மூலமாக, நண்பர்களிடம் பேசுவதன் மூலமாக, எந்த ஒரு நன்மையும் தராத செயல்களில் ஈடுபடுவதன் மூலமாக தயவு செய்து அந்த இரவை பாழாக்கி விடக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த இரவில் ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. அதை சுருக்கமாக நாம் விளங்கணும் அப்படின்னு சொன்னால் குர்ஆன் ஒன்றே போதுமானது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனை லைலத்துல் கத்ருடைய இரவில்தான் இறக்கி வைத்தான். சுபஹானல்லாஹ். அந்த குர்ஆன் இறைவனுடைய வார்த்தை. குர்ஆன் என்னது? கலாமுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வார்த்தை. படைத்து ஆளும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒரு படைப்பாளன். அந்த படைப்பாளன் எப்படி எல்லா படைப்புகளை விட உயர்ந்தவனாக இருக்கிறானோ அதுபோல அவனுடைய வார்த்தைகள் இருக்கிறதே, சுபஹான் அல்லாஹ், மற்ற ஏனைய பேச்சுக்களை விட வார்த்தைகளை விட உயர்ந்த வார்த்தையாக அல்லாஹுடைய வார்த்தை என்பது இருக்கிறது. அந்த வார்த்தைகள் என்ன? அதுதான் குர்ஆன். அந்த குர்ஆனோடு எதுவெல்லாம் தொடர்பில் இருக்கிறதோ அவைகளெல்லாம் உயர்ந்த அந்தஸ்தை பெறும். அது அல்லாஹ் செய்த ஏற்பாடு. குர்ஆனோடு எதுவெல்லாம் தொடர்பில் இருக்கிறதோ அவைகளெல்லாம் உயர்ந்த அந்தஸ்தை பெறும். அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அல்லாஹ் பூமியில் இந்த குர்ஆனை இறக்கி வைத்தான். பூமியில் நபிகளார் வாழும் காலத்தில் இந்த குர்ஆனை இறக்கி தந்தான். அன்பானவர்களே, இந்த பூமிதான் உலகத்தின் தாய். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் அந்த இறை வேதத்தை கொண்டு வந்து நபியிடத்திலே ஒப்படைத்தார்கள். அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் மற்ற ஏனைய வானவர்களை விட சிறப்பான அந்தஸ்தை பெற்றார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கி வைத்தான். அந்த நபிக்கும் அந்த நபியினுடைய உம்மத்துமார்களுக்கும் அல்லாஹ் குர்ஆனை தந்தான். அந்த நபிக்கு குர்ஆன் இறக்கி அருளப்பட்டதால் மற்ற நபிமார்களை கவனித்து நபியினுடைய அந்தஸ்து என்பது அது விண்ணை தொடும். அதுபோல லைலத்துல் கத்ருடைய இரவில்தான் அந்த குர்ஆனை தந்தான் என்கிற போது நாம் யோசிக்கணும், அந்த லைலத்துல் கத்ருடைய இரவின் சிறப்பு எவ்வளவு மகத்தானது. அந்த இரவை அல்லாஹ் இப்படி மட்டும் கண்ணியப்படுத்தவில்லை, அந்த இரவில் வானவர்களை அல்லாஹு தாலா இந்த பூமிக்கு அனுப்பி வைக்கிறார்.
தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம். அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு வானவர்கள் இந்த பூமிக்கு இறங்குகிறார்கள். அதில் முக்கியமான ஒரு வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் காலத்தில் இறை வேதமாம் குர்ஆனை அவர்கள் கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருப்பார்கள். எத்தனை முறை இந்த பூமிக்கு வருகை தந்திருப்பார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. நபியினுடைய மறைவுக்கு பின்பு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகை அதோடு முடிந்து விட்டது என்றாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வருடத்தில் ஒரே ஒரு முறை லைலத்துல் கத்ருடைய இரவில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த பூமிக்கு அனுப்பி வைக்கிறார் என்கிற போது அந்த ஆச்சரியமான அதிசயமான நிகழ்வு நடக்கும் நாளை நாம் எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும்? அன்பானவர்களே, அப்படி என்றால் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு அது எப்போது என்பதை நாம் விளங்கணும். அந்த நாள் எது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் தானே நம்ம அதிகமாக அமல் செய்யலாம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்வார்கள், புகாரியில் வருது ஒரு ஹதீஸ், ரமலானுடைய மூன்றாவது பத்து நாட்களில் பிறை இருபத்தி ஒன்று முதல் கடைசி பிறை வரைக்கும் உண்டான அந்த நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ருடைய இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இந்த ஹதீஸ் நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அல்ஹம்துலில்லாஹ். நாமளும் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும்? பிற இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது இந்த நாட்களில் மற்ற நாட்களை விட அதிகமாக இபாதத்து செய்வது கொண்டு கண்ணியப்படுத்தணும் என்பது மட்டுமல்ல, இபாதத்து செய்தால் இன்ஷா அல்லாஹ் நாம் கண்ணியப்படுத்தப்படுவோம். சரி, அப்படி என்றால் இருபத்தி ஏழாம் நாளை ஏன் அதிகமான மக்கள் குறிப்பிட்டு அந்த நாளை தேர்வு செய்தார்கள் அப்படின்னு சொன்னால் அதற்கும் ஆதாரபூர்வமான ஹதீஸுகள் இருக்கிறது. அபுதாவுதில் ஒரு ஹதீஸ், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, லைலத்துல் கத்ருடைய இரவு ரமலான் பிறை இருபத்தி ஏழாம் நாளாகும் என்பதாக முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அபுதாவுதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அகமதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் லைலத்துல் கத்ருடைய இரவை தேடினால் இருபத்தி ஏழாம் நாளை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள்.
இந்த ஹதீஸை இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவித்து தருகிறார்கள். அதே அஹ்மதிலே இன்னொரு ஹதீஸ் இருக்கிறது. நபியிடத்திலே ஒருவர் வருகிறார், யா ரசூலுல்லாஹ், நான் முதுமை அடைந்தவன், வயதான மனிதன், அதோடு மட்டுமல்லாமல் நோயாளியாக நான் இருக்கிறேன். நபியே நாயகமே, எல்லா இரவிலும் என்னால் நின்று தொழ முடியாது, எனக்கு சிரமமாக இருக்கும். அதனால் ஒரு இரவை நீங்கள் எனக்கு சுட்டி காட்டுங்கள், ஒரு இரவை எனக்கு அடையாளப்படுத்துங்கள். அந்த இரவு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன் என்று அந்த மனிதர் நபியிடத்திலே வந்து கேட்டு நின்றபோது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலானின் கடைசி பத்தின் ஏழாவது இரவை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்படின்னா இருபத்தி ஏழாம் நாள் இரவு இருக்கிறது, அது லைலத்துல் கத்ருடைய இரவு என்பதை நாம் புரிய முடிகிறது. இந்த ஹதீஸ் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. முஸ்லீம் ஷரீஃபில் இன்னொரு ஹதீஸ் இப்படி வருகிறது. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவித்து தருகிறார்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், ரமலான் பிறை இருபத்தி ஏழாம் நாள் லைலத்துல் கத்ருடைய இரவாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை அடையாளப்படுத்தி அவர்கள் சொன்னார்களோ அதனால் நான் சொல்கிறேன். மற்றவர்கள் கேட்டார்கள், இதை எப்படி நீங்கள் உறுதியாக சொல்றீங்க? உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடையாளத்தை கண்டுதான் நான் சொல்கிறேன். என்ன அடையாளம்? அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு முடிந்து மறுநாள் அதிகாலை சூரியன் உதயமாகும் போது மங்கலாக இருக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் நான் சொல்கிறேன், அல்லாஹ் மீது சத்தியமாக லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது பிற இருபத்தி ஏழாம் நாள் என்றார்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அன்பானவர்களே, இவைகளெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ளணும். ஏராளமான ஹதீஸுகள் லைலத்துல் கத்ருடைய இரவு எது என்பதை அடையாளப்படுத்துகிறது. நசஇ என்கிற கிதாபில் ஒரு ஹதீஸ் வரும். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதம் பிற இருபத்தி மூணு பிற இருபத்தி மூன்றாம் இரவில் மக்களுக்கு தொழுக வைக்கிறாங்க. எந்த அளவுக்கு தொழுக வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இரவில் மூன்றில் ஒரு பகுதி அளவிற்கு. இரவை மூணு பங்கு வச்சா அதில் ஒரு பங்கு அளவிற்கு என்ன செய்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழ வைக்கிறாங்க.
அதற்கு அடுத்து இருபத்தி ஐந்தாம் நாள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு தொழுக வைக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால் இரவனுடைய பாதி அளவிற்கு. பாதி இரவு என்ன செய்கிறாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழ வைக்கிறாங்க. பிற இருபத்தி ஏழாம் நாள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் தொழ வைத்தார்கள் வைத்தார்கள் வைத்து கொண்டே இருந்தார்கள். சஹாபாக்கள் சொல்கிறாங்க, நாங்கள் சஹூருடைய உணவு எங்களுக்கு தப்பி விடுமோ என்று நாங்கள் நினைக்கின்ற அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழ வச்சாங்க. அப்போ அந்த இரவை முழுவதும் என்ன செஞ்சாங்க? இபாதத்தில் நபிகளார் எடுத்துக்கொண்டார்கள் என்கிற செய்தியை நசைஇ அப்படிங்கிற கிதாபில் பதிவு செய்திருக்கிறாங்க. இது போன்ற இன்னொரு ஒரு ஹதீஸை அபுதாவுத் அப்படிங்கிற கிதாபில் நாம பார்க்கிறோம். அபுதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்றாங்க, பிற இருபத்தி மூணில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் தொழுதோம், நபியோடு நாங்கள் தொழுகிறோம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவின் மூன்றில் ஒரு பகுதி அளவிற்கு தொழ வைத்தார்கள். தொழுக முடிந்த உடனே நபிகளார் சொன்னார்கள், நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அது பின்னால் உள்ளது அப்படின்னு சொன்னாங்க. எப்போ சொன்னாங்க? பிற இருபத்தி மூணுல தொழுகை முடிந்த பின்பு நபிகளார் மக்களுக்கு சொன்னார்கள், நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அது பின்னால் உள்ளது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு அடுத்து பிற இருபத்தி ஐந்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழ வச்சாங்க. பாதி இரவு தொழ வைத்தார்கள். தொழுகை முடிந்துச்சு. முடிஞ்ச உடனே நபிகளார் மக்களுக்கு சொன்னார்கள், நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அது பின்னால் உள்ளது அப்படின்னாங்க. பிற இருபத்தி ஏழு அந்த இரவில் நபிகளார் தொழ வைத்தார்கள். தொழுகை முடிந்த போது எதையுமே சொல்லல, மௌனமாக இருந்தாங்க. அப்போ ஒரு விஷயம், அந்த மௌனம் நமக்கு சொல்லும் செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அது இந்த நாள் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மௌனம் நமக்கு சொல்லும் செய்தியாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த பரக்கத்து பொருந்திய இரவை நமக்கு நெருக்கமாக ஆக்கி தந்திருக்கிறான். அந்த இரவில் நாம் என்ன செய்யணும்? முன்பு சில செய்திகளை சொன்ன, ஐந்து விஷயங்களை சொன்ன. அந்த ஐந்து விஷயங்கள் என்ன? அதிகமாக தொழ வேண்டும். கடமையான ஃபரலான தொழுகைக்கு அடுத்து அதிகமாக நாம் தொழணும், அதிகமாக திக்ரு செய்யணும், அதிகமாக குர்ஆன் ஓதணும், அதிகமாக தான தர்மங்கள் செய்யணும், அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்யணும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபி இடத்துல கேட்குறாங்க, யார சொல்லலாம், லைலத்துல் கத்ருடைய இரவை நாங்கள் அறிந்து நாங்கள் தெரிந்தால் நாங்கள் என்ன பிரார்த்தனை செய்யணும், என்ன கேட்கணும் அல்லாட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கும் அந்த ஆசை உண்டா இல்லையா? அல்லாட்ட என்ன கேட்கறது?
பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள், ஆயிஷாவே, அந்த இரவை நீ அறிந்து கொண்டால் நீ அல்லாஹ்விடத்தில் இப்படி கேள், அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. சின்ன வார்த்தை, சின்ன வார்த்தை நம்ம மனப்பாடம் செய்யணும். நபிகளார் எந்த வார்த்தையை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க சொன்னார்களோ அந்த வார்த்தையை நம்முடைய நாவால் மொழிந்து ரப்பிடத்திலே துஆ கேட்பது ரொம்ப சிறப்பானது. தமிழ்லையும் துஆ கேட்கலாம், தப்பு இல்லை. நபி உதிர்த்த வார்த்தையை நம்முடைய நாவால் உதிர்ப்பது அது ஒரு பாக்கியம், அதற்கு நாம் ஆசைப்படணும். அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், நிச்சயமாக நீ மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறாய். மன்னிக்கக்கூடியவன் என்பது மட்டுமல்ல, மன்னிப்பதை விரும்பக்கூடியவனாக இருக்கிறாய். எனவே என்னை நீ மன்னிப்பாயாக என்ற துவா கேளுங்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதமான லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் என்ன செய்யணும்? நன்மையை கொண்டு அலங்கரிக்க வேண்டும். பள்ளியாசல்லாம் மின் விளக்குகளால் அப்படியே ஜொலித்து கொண்டிருக்குது. நன்மை கிடைக்குமா? அல்லாஹ் நாடினா கிடைக்கும். ஒருத்தன் தொழலை, நன்மை கிடைக்குமா? எப்படி கிடைக்கும்? தொழுகையை கொண்டு பள்ளியை அலங்கரிக்க வேண்டும். பெண்கள் வீட்டில் தொழுவது கொண்டு வீட்டை அலங்கரிக்க வேண்டும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு ஏராளமான வானவர்கள் வருகை தருகின்ற அந்த இரவில் நாமெல்லாம் கண் விழித்து இறைவனை நின்று தொழுதால், இறை நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்தும் அந்த காரியத்தை செய்தால் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நாம் செய்திட்ட முன் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகிறான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்ஷா அல்லாஹ் அதனால என்ன செய்யணும்? அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு பிற இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது எல்லா நாட்களிலும் இபாதத்து செய்யணும். குறிப்பாக இருபத்தி ஏழாம் நாள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய விஷயம். இப்போ மற்ற நாளில் தொழக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி வரக்கூடாது. எல்லா நாளும் இபாதத்து செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை எல்லா நாளும் இபாதத்து செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. எல்லா நாளும் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு நாள் கூட விடாம, ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, நூறு முறைக்கு மேலாக பாவ மன்னிப்பு தேடினார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட மாமனிதர்.
அப்போ நாம் எத்தனை முறை அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கணும் அன்பானவர்களே. அதனால் இந்த விஷயத்தில் இன்ஷா அல்லாஹ் நாம் கவனமாக இருக்கணும். எல்லாம் அல்ல அல்லாஹ் நாம் செய்திட்ட அமல்களில் குறைகள் இருந்தாலும் அந்த குறைகளை மனம் பொறுத்து மன்னித்து நம்முடைய அமல்களை கபூல் செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்ற நல்லடியார்களோடு என்னையும் உங்களையும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.